விடிய விடிய இந்தியா முழுவதும் பூகம்பத்தை கிளப்பிய மத்திய அரசின் அதிரடி உத்தரவு. அமித்ஷாவின் பவர் இப்போது தெரிகிறதா? நடந்தது என்ன தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். நாட்டின் அனைத்து பகுதிகளும் ஒன்றுக்கொன்று இணைக்கப்பட வேண்டும். அதுதான் நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு நல்லது. ஜம்மு காஷ்மீர் இதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். பல்லாண்டு காலம் பாரதத்தை ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி காஷ்மீர் மாநிலத்தை இந்தியாவுடன் முற்றிலுமாக ஒன்றிணைக்க எந்த முயற்சியையும் எடுத்துக்கொள்ளவில்லை. 2019 நரேந்திர modi அரசுதான் இறுதியாக காஷ்மீர் மாநிலத்தை பாரதத்துடன் ஒன்றிணைத்தது. இன்று காஷ்மீர் அம்மாநில சரித்திரத்தில் என்றுமே காணாத அளவு மிகப்பெரிய வளர்ச்சியை காண்கிறது. மாநிலம் முழுவதும் இயல்பு நிலை திரும்பிவிட்டது. வன்முறை சம்பவங்கள் மிகவும் குறைந்துவிட்டன. இந்த மகத்தான பணியில் பிரதமர் நரேந்திர modi யின் வலதுகரமாக செயல்பட்டவர் வேறு யாருமல்ல, உள்துறை அமைச்சர் amit shah தான். வடகிழக்கு மாநிலங்களும் ஏறக்குறைய ஜம்மு காஷ்மீர் மாதிரிதான் பல்லாண்டு காலம் தேசிய நீரோட்டத்தில் இணையாமல் தனித்து இயங்கி வந்தன. அதுவே பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணமாயிற்று. இங்குள்ள பிரச்சனைகளை சமாளிக்க எந்த அரசுக்கும் துணிவு வரவில்லை. அதற்கு காரணம் இந்த பிரச்சனைகளை பற்றிய அடிப்படை புரிதல் இல்லாததுதான். நம் நாட்டு மக்களுக்கு மலைகளும் நதிகளும் இயற்கை சூழலும் நிறைந்த வடகிழக்கு மாநிலங்களை பற்றிய புரிதல் அதிகம் இல்லை. நாட்டு மக்கள் பெரும்பாலும் அசாம் பற்றி மட்டுமே அறிந்திருந்தார்கள். மற்ற மாநிலங்களின் பெயர்கள் கூட அவர்களுக்கு அறிமுகமாகி இருக்கவில்லை. ஆட்சி செய்பவர்களுக்கு புரிதல் இல்லை என்றால் பாமரனுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கும் என்று எப்படி எண்ண தோன்றும்? அசாமை தவிர மணிப்பூர், மிசோரம், நாகாலாந்து, திரிபுரா, மேகாலயா, அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் ஆகிய 8 சிறு குறு மாநிலங்கள் தான் வடகிழக்கு மாநிலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. 1975 சிக்கிம் நம் நாட்டுடன் இணைவதற்கு முன்பு இங்கிருந்த 7 மாநிலங்களுக்கும் 7 சகோதரிகள் என்று பெயர் சூட்டப்பட்டிருந்தது. சிக்கிம் பகுதியில் சீனாவின் அட்டகாசம் எல்லை கடந்து போனவுடன் சிக்கிம் மக்களின் ஆதரவை முழுமையாக பெற்று இப்பகுதியை பாரதத்துடன் இணைத்தார் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி. தற்போது இந்த 8 மாநிலங்களையும் அஷ்டலட்சுமி என்று பெயரிட்டு அழைக்கிறது பிரதமர் நரேந்திர modi அரசு. இந்த பகுதி சமூக பூகோள அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. அதை பற்றி சற்று பார்ப்போமா? தெற்காசிய நாடுகளுக்கு வடகிழக்கு மாநிலங்கள் ஒரு முகத்வாரம், அதாவது gateway of South East Asia. இந்த மாநிலங்கள் மியான்மர், பூட்டான், நேபாளம், வங்கதேசம், சீனா ஆகிய தெற்காசிய நாடுகளை எல்லைகளாக கொண்டவை. சற்று தொலைவில் உள்ள Thailand, Indonesia, Cambodia, Singapore, Vietnam ஆகிய இந்திய பெருங்கடல் பகுதி நாடுகளுக்கும் வடகிழக்கு மாநிலங்கள் தான் தரைமார்க்கத்தில் இருக்கும் முகத்வாரம். இந்த நாடுகள் இந்திய பெருங்கடல் பகுதியின் மிக முக்கியமான பூகோள பகுதியாகும். இவை பெரும்பாலும் பாரத கலாச்சாரத்தையே பின்பற்றுகின்றன.
எனவேதான் இந்த நாடுகளுடன் உறவுகளை புதுப்பிக்கும் பொருட்டு லுக் ஈஸ்ட் பாலிசி, அதாவது கிழக்கை நோக்கி என்ற கொள்கையை அறிவித்தார் பிரதமர் நரேந்திர modi. தெற்காசிய நாடுகளுடன் தரைவழி, கடல்வழி தொடர்பு, வணிக தொடர்பு மற்றும் கலாச்சார தொடர்புகளை பலப்படுத்துவதுதான் இந்த கொள்கையின் நோக்கம். இதன் பின்னணியில் பார்த்தால் வடகிழக்கு மாநிலங்கள் அமைந்துள்ள பகுதி நம் நாட்டின் ராஜதந்திரத்திற்கு மிகவும் அத்தியாவசியமானது என்பது விளங்கும். 2. இயற்கை வளமும் மனித வளமும் மண்டி கிடக்கும் இந்த மாநிலங்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தன. நில வளமும் நீர் வளமும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கவில்லை. சுற்றுலாத்துறை ஆரம்ப காலகட்டத்திலேயே இருந்தது. நம் நாட்டின் மொத்த இயற்கை கனிம வளங்களில் 34% நீர் மின்திறனில் 40% வடகிழக்கு மாநிலங்கள் தங்களிடத்தில் கொண்டுள்ளன. 220 மாறுபட்ட மனித இனங்கள், 200க்கும் மேற்பட்ட மொழிகள், 50 விதமான பண்டிகைகள், 36 இயற்கை மண்டலங்கள், 30 விதமான உலக புகழ்பெற்ற நடனங்கள், கண்கவர் கலாச்சார அடையாளங்கள் அனைத்தையும் கொண்டவைதான் வடகிழக்கு மாநிலங்கள். இம்மாநிலங்களில் சாலை வசதி, ரயில் வசதி, விமான போக்குவரத்து, நீர்வழி தடங்கள் போன்ற அடிப்படை கட்டமைப்புகள் உருவாக்கப்படவில்லை. மற்ற மாநிலங்களின் தலைநகரங்களுடன் இவை இணைக்கப்படவில்லை. பொருளாதாரம் மந்த நிலை காரணமாக வேலைவாய்ப்பு இருக்கவில்லை, வருமானம் அதிகரிக்கவில்லை. மக்களிடையே கடும் அதிருப்தி ஏற்பட்டிருந்தது. இன மோதல்கள் வன்முறை சம்பவங்களாயின. அன்றைய காஷ்மீரை போலவே வடகிழக்கு மாநிலங்களின் பல்வேறு பகுதிகளில் பதட்ட நிலையே நீண்ட காலம் நீடித்தது. இந்த பதட்ட நிலையை பயன்படுத்தி அண்டை நாடுகள், குறிப்பாக சீனா எல்லைப்புறங்களில் அத்துமீறல் செய்து வந்தது. 3. உலக புகழ்பெற்ற சிந்து சமவெளி நாகரீகம் வடகிழக்கு மாநிலங்களிலும் பரவி செழித்து வளர்ந்திருந்தது. நாட்டின் மற்ற பகுதிகளின் கலாச்சாரமும் பண்பாடும் அவற்றின் அடையாளங்களும் இந்த பகுதியிலும் காணப்படுகின்றன. எனவே இந்த பகுதி மக்கள் நம்மிலிருந்து எந்த விதத்திலும் வேறுபட்டவர்கள் அல்ல. நாட்டின் இந்த பகுதிகள் நெடுங்காலம் ஹிந்து மன்னர்களால் ஆளப்பட்டு வந்தன. அதனால்தான் கங்கை நதி நாகரிகத்தின் பல்வேறு அடையாளங்கள் இந்த பகுதிகளில் காணப்படுகின்றன. மற்ற மாநிலங்களைப் போல வடகிழக்கு மாநிலங்களும் மிகச்சிறந்த கலாச்சார பாரம்பரியங்களை உள்ளடக்கியவைதான். 4. வடகிழக்கு மாநிலங்கள் பல மொழிகளின் சங்கமம் என்று கூறினால் அது மிகையாகாது. இப்பகுதியில் 220 மொழிகள் இன்றும் புழக்கத்தில் உள்ளன. இம்மொழிகள் Indo Aryan, Indo Tibetan, Sino Tibetan, Indo European, ஆஸ்ட்ரோ ஏசியாட்டிக் என்ற உலகளவில் பரவியுள்ள பல்வேறு மொழி குடும்பங்களைச் சேர்ந்தவையாகும். இவற்றில் பல மொழிகளுக்கு எழுத்து வடிவம் இல்லை. 5. நம் நாட்டின் எல்லை பாதுகாப்பு விஷயத்தில் வடகிழக்கு மாநிலங்களின் பங்கு மிக அதிகம். மலைகளும் பள்ளத்தாக்குகளும் நதிகளும் நீர்வீழ்ச்சிகளும் கரடுமுரடான பூகோள பகுதிகளும் கொண்ட இந்த மிக நீண்ட எல்லை பகுதி அண்டை நாட்டவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக ஊடுருவி உள்ளே வருவதற்கு அனுகூலமாக இருக்கிறது. கடந்த காலத்தில் ஊடுருவி வந்தவர்களின் எண்ணிக்கை மிக மிக அதிகம். இது அப்பகுதிகளின் மக்கள் தொகை கூறுகளை பாதிக்கிறது. நாட்டின் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாகிறது. இம்மாநிலங்களில் தொடர்ந்து நிலவி வரும் பதட்டமான சூழ்நிலைக்கு இதுவே காரணம். சட்டத்திற்கு புறம்பாக குடியேறியவர்களில் சிலர் தீவிரவாதிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2014 பிரதமராக பதவியேற்ற நரேந்திர modi யின் கவனம் வடகிழக்கு மாநிலங்கள் மீது விழுந்தது. சற்று நேரம் தாழ்த்தாமல் இவற்றை ஒன்றிணைக்கும் பணியில் ஈடுபட்டார் பிரதமர். இதற்கு லுக் ஈஸ்ட் பாலிசி, அதாவது கிழக்கு முகம் கொள்கை என்ற பெயர் சூட்டப்பட்டது. நரேந்திர modi அரசு எடுத்த நடவடிக்கைகளை துரிதகதியில் முன்னெடுத்துச் சென்றார் உள்துறை அமைச்சர் amit shah. அவர் செய்தது எல்லாமே அதிரடி நடவடிக்கைகள்தான். அமித்ஷாவின் நடவடிக்கைகளை ஒரு கண்ணோட்டம் விடலாமா? பொருளாதார கட்டமைப்பும் வளர்ச்சியும். வடகிழக்கு மாநிலங்களின் பலம், பலவீனம், மக்களின் செயல்பாட்டு திறன், பொருளாதார வளர்ச்சி, அடிப்படை கட்டமைப்புகள், மனிதவள குறியீடுகள், இன மற்றும் கலாச்சார அடையாளங்கள், இனவெறுப்பு போராட்டங்கள், கலவரங்கள், ஆயுதம் ஏந்திய போராளிகள், இனங்களுக்கு இடையே இருந்த பகை, வன்மம், அமைதியை நிலைநாட்டுவதில் அரசு எதிர்கொள்ளும் சவால்கள் ஆகிய அனைத்தும் குறித்து கொள்ளப்பட்டன. விரிவான திட்டங்கள் தீட்டப்பட்டன. மாநில அரசுகளின் நம்பிக்கையை பெற மாநில அரசுகளுடன் மத்திய அரசு பலமுறை பேச்சுவார்த்தை மேற்கொண்டது. மக்களின் பிரதிநிதிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் அதிக அந்தஸ்து கொடுக்கப்பட்டது. இப்பகுதி மக்களின் குரல் நாடெங்கும் ஒலிக்கும்படி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. மத்திய அரசின் முதலீடுகள் அதிகரித்தன. பூர்வோதயா, அதாவது கிழக்கில் உதயம் என்னும் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. வடகிழக்கு மாநிலங்களின் கனிம பொருட்கள் அருகில் உள்ள மாநிலங்களின் தொழிற்சாலைகளுக்கு கொண்டு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. சிறு குறு தொழில்கள் பரவலாக அமைய ஏதுவான சூழ்நிலை உருவாக்கப்பட்டது. North East Industrial Development Scheme என்ற திட்டமும் அறிமுகப்படுத்தப்பட்டது. வடகிழக்கு மாநிலங்கள் உயர்ரக மூங்கில் பயிர் மிக அதிகம் விளையும் பகுதியாகும். மூங்கில் பயன்பாட்டை உலகளவில் கொண்டு செல்ல நேஷனல் பேம்பு மிஷன் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டது. புதிய ரயில் பாதைகளும் சாலைகளும் அமைக்கப்பட்டன. நாடு தழுவிய பாரத மாலா சாலைகள் இணைப்பு திட்டத்தின் கீழ் வடகிழக்கு மாநிலங்களுக்கு அதிக கவனம் செலுத்தப்பட்டது. ரயிலையே பார்த்திராத பல பகுதிகளுக்கு ரயில் போக்குவரத்து வசதி செய்து கொடுக்கப்பட்டது. பொருட்கள் போக்குவரத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டன. ஏற்கனவே இருந்த அடிப்படை கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டன, விரிவாக்கப்பட்டன. விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டது. வடகிழக்கு மாநிலங்களின் தலைநகரங்கள் அனைத்தும் உடான் என்ற விமான இணைப்பு திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டன. வடகிழக்கு மாநிலங்களை மையமாக வைத்து வங்கதேசம், சீனா, பாரதம், மியான்மர் சுற்றுச்சாலை திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வடகிழக்கு மாநிலங்களின் உற்பத்தி பொருட்களை மியான்மர் நாட்டின் சிட்வே துறைமுகம் மூலம் ஏற்றுமதி செய்வதற்கு வசதியாக உலகத்தர சாலை இணைப்பு செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இது கலாடன் மல்டி மாடல் டிரான்சிட் ப்ராஜெக்ட் எனப்படும் தரைவழி, நதிவழி மற்றும் கடற்வழி போக்குவரத்து திட்டமாகும். ஆசிய நெடுஞ்சாலை என்று அழைக்கப்படும் பாரதம், வங்கதேசம், மியான்மர், தாய்லாந்து, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளின் இணைப்பு சாலை வடகிழக்கு மாநிலங்களின் வழியாக செல்கிறது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இப்பகுதியில் உற்பத்தியாகும் பொருட்களுக்கு பூகோள குறியீடு வழங்கியது மத்திய அரசு. இப்பொருட்களுக்கு நாடெங்கும் சந்தை ஏற்படுத்தி கொடுத்தது மத்திய அரசு. மற்ற மாநிலங்களில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்களும் வளர்ச்சி திட்டங்களும் சமவிகிதத்தில் வடகிழக்கு மாநிலங்களிலும் அறிமுகப்படுத்தப்பட்டன. அதன் காரணமாக இத்திட்டங்களின் பலன்கள் மக்களை நேரடியாக சென்றடைகின்றன. மதம், இனம், மொழி, கலாச்சார மேம்பாடு. மனித சமுதாயத்திற்கு பொருளாதார வளர்ச்சி மட்டுமே போதாது, தனிமனித வளர்ச்சியும் மிக முக்கியம். மத உணர்வு, வழிபாட்டு முறைகள், கலாச்சாரம், பண்பாடு, பண்டிகைகள், மொழி போன்றவை மனித உணர்வுகளுடன் ஒன்றிய விஷயங்கள். எனவே இது போன்ற விஷயங்களிலும் மனித சமுதாயம் மேம்படுவது மிகவும் அவசியம். மத்தியில் உள்ள நரேந்திர modi அரசு இதை மிகச்சரியாக புரிந்து கொண்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு தில்லி அருங்காட்சியகத்தில் வடகிழக்கு மாநிலங்களின் கலாச்சார அடையாளங்களையும் உற்பத்தி பொருட்களையும் கௌரவிக்கும் விதமாக சிறப்பு கண்காட்சி நடத்தியது மத்திய அரசு. இதன் மூலம் வடகிழக்கு மாநிலங்களின் பெருமையை உலகளவில் எடுத்துச் சென்றது மத்திய அரசு. மொழி பாதுகாப்புக்கு நரேந்திர modi அரசு மிக அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. தமிழ்தான் உலகின் மிக தொன்மையான மொழி என்ற உண்மையை உலகிற்கு உணர்த்தியவர் பிரதமர் நரேந்திர modi. பிரதமர் தான் போகும் இடங்களில் எல்லாம் தமிழ் இலக்கிய குறிப்புகளை மேற்கோள் காட்ட தவறுவதில்லை. வடகிழக்கு மாநிலங்களில் வழக்கத்தில் இருக்கும் பல்வேறு மொழிகளை அழிவிலிருந்து காப்பாற்ற நரேந்திர modi அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. இ-போலி செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இம்மொழிகளின் இலக்கிய வளத்தை மேம்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறைந்து வரும் மக்கள் தொகை காரணமாக அழிவின் விளிம்பில் இருக்கும் ஒரு சில மொழிகளையும் மீட்டெடுக்கும் நடவடிக்கைகளில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளது. வடகிழக்கு மாநிலங்கள் வரதட்சணையில்லா மாநிலங்கள் என்ற உண்மை நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்?
இந்த பெருமையை நாட்டு மக்கள் அனைவருக்கும் எடுத்துச் சொல்வது நம் ஒவ்வொருவரின் கடமையல்லவா? அசாமில் உள்ள கசிரங்கா விலங்குகள் சரணாலயம் உலக சுற்றுலா தலவரிசையில் இடம்பெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அதேபோல நாகாலாந்தில் ஆண்டாண்டு நடைபெறும் ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் எனப்படும் கண்கவர் பறவைகள் திருவிழாவும் உலக சுற்றுலா வலைதளங்களில் இடம்பெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. உள்நாட்டு மக்களை வடகிழக்கு மாநிலங்களில் அதிக சுற்றுப்பயணம் செய்ய ஊக்குவிக்கும் பொருட்டு சுதேசி தர்ஷன் சுற்றுலா திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. 100% ஆர்கானிக் மாநிலம் என்ற பெருமை சிக்கிம் மாநிலத்திற்கு உண்டு. மாசுபடுதலும் கரி அமிலத்தன்மையும் முற்றிலும் கட்டுப்படுத்தப்பட்ட மாநிலம்தான் சிக்கிம் மாநிலம். இது உலகளவில் நம் நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறது. இங்குள்ள 36 இயற்கை மண்டலங்களையும் பாதுகாக்க இடைவிடாது முயற்சி எடுத்து வருகிறது மத்திய அரசு. அரசியல் நடவடிக்கைகள். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மத்திய அரசு அதிகாரிகளும் அமைச்சர்களும் வடகிழக்கு மாநிலங்களுக்கு பயணம் செய்வது மிகவும் குறைவு. இதன் காரணமாக அம்மாநில மக்களுக்கு மாற்றாந்தாய் மனப்போக்கு ஏற்பட்டிருந்தது. தாங்கள் தனித்து விடப்பட்டோம் என்று மக்கள் வருந்தினார்கள். இந்த நிலையை மாற்றி மாநில மக்களின் நம்பிக்கையை பெற மத்திய அரசு திட்டம் வகுத்தது. அதன்படி மத்திய அமைச்சர்கள் பலர் பணி நிமித்தம் வடகிழக்கு மாநிலங்களுக்கு பயணம் செய்வது அதிகரித்தது. மத்திய அரசு அதிகாரிகள் பயணங்கள் மேற்கொண்டு மாநில அரசு அதிகாரிகள், சமூக ஆர்வலர்கள், அரசு சாரா அமைப்புகள், மக்கள் பிரதிநிதிகள், மாணவர்கள் பிரதிநிதிகள், கலாச்சார பிரபலங்கள் போன்ற அனைவருடனும் கலந்து ஆலோசனை நடத்தினர். இது பிரதமர் நரேந்திர modi யின் கட்டளை. பிரதமரும் தன் பங்குக்கு இதுவரை 74 முறை வடகிழக்கு மாநிலங்களில் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார். இதற்கு முன் எந்த ஒரு பிரதமரும் இத்தனை முறை இப்பகுதிகளில் பயணம் செய்ததில்லை. இது இப்பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை ஊட்டியுள்ளது. வடகிழக்கு மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து பெற்று வரும் வெற்றிகளே எதற்கு சாட்சி. பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பயணங்கள் மக்கள் மனதில் நம்பிக்கையை தோற்றுவிக்கின்றன. சமாதான உடன்படிக்கைகள். வடகிழக்கு மாநிலங்களில் பல்லாண்டுகளாகவே இன போராட்டங்கள் நிகழ்ந்து வருகின்றன. இவை பெரும்பாலும் வன்முறை போராட்டங்களாகவே மாறுகின்றன. பொருட்சேதமும் உயிர் சேதமும் ஏற்படுகின்றன. ஒட்டுமொத்த பகுதியிலும் பதட்ட நிலையே இருந்து வந்தது. இதற்கு ஒரு முடிவு கட்ட எண்ணியது மத்திய அரசு. ஒன்று, தங்களுக்குள் போரிட்டுக் கொள்ளும் பல்வேறு இனங்களின் பிரதிநிதிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியது மத்திய அரசு. ஆயுதங்களை கீழே போட்டு சரணடைய வன்முறையாளர்களை ஊக்குவித்தது.
சரணடைந்தவர்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்தது. பல்வேறு குழுக்களுடன் சமாதான ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகின. Achik National Volunteer Council 2014, National Liberation Front of Tripura 2019, BRO Agreement 2020, Bodo Peace Accord 2020, Karbi Peace Accord 2021, Adivasi Peace Accord 2022, United National Liberation Front 2023, United Liberation Front of Assam 2023 ஆகிய ஒப்பந்தங்கள் இங்கே குறிப்பிடத்தக்கவை. 2. அசாம் மேகாலயா மற்றும் அசாம் அருணாச்சல் பிரதேஷ் இடையிலான எல்லை தகராறுகள் சுமூகமாக முடித்து வைக்கப்பட்டன. 3. வடகிழக்கு மாநிலங்களின் பாதுகாப்பு கருதி கடந்த 70 ஆண்டுகளாக மத்திய அரசு இங்கு நிறுத்தி வைத்திருந்த இந்திய ராணுவம் படிப்படியாக குறைக்கப்பட்டது. இதற்காக 16 ஆண்டுகள் உண்ணாவிரதம் இருந்து போராடிய இரோம் ஷர்மிளா என்ற பெண்மணி இறுதியில் 2016 தன் போராட்டத்தை கைவிட்டது நரேந்திர modi அரசின் நடவடிக்கைகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. பதட்டமான பகுதிகள் என்று வகைப்படுத்தப்பட்ட பகுதிகளின் எண்ணிக்கை தற்போது வெகுவாக குறைந்துவிட்டது. ஆனால் மணிப்பூர் மாநிலத்தில் பதட்ட நிலை தொடர்கிறதே, வன்முறை தொடர்கிறதே என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தொடர்ந்து இருந்து வந்த பதட்ட நிலை நரேந்திர modi ஆட்சி அமைந்த பிறகு மாறியிருந்தது. சென்ற வருடம் வரை மணிப்பூரில் அமைதி நிலவி வந்தது. ஆனால் அந்த மாநிலத்தின் உயர்நீதிமன்றம் அளித்த ஒரு தீர்ப்பின் காரணமாக இனக்கலவரம் மீண்டும் தொடங்கியது. கைமீறி போயிருந்த நிலையை கட்டுக்குள் கொண்டுவர கடந்த பிப்ரவரி 25ஆம் நாள் மணிப்பூர் மாநிலம் குடியரசுத் தலைவரின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டது. இதுவும் எதிர்க்கட்சிகளின் வாயை அடைக்க amit shah மேற்கொண்ட அதிரடி முடிவுதான். 2024 டிசம்பர் மாதத்தில் வடகிழக்கு மாநிலங்கள் கவுன்சில் கூட்டத்திற்கு amit shah தலைமை வகித்தார். திரிபுரா மாநிலத்தில் நடந்த இந்த கூட்டத்தில் உரையாற்றும் போது நரேந்திர modi அரசு எடுத்துள்ள பல்வேறு நடவடிக்கைகள் பலனளிக்க தொடங்கிவிட்டன என்று கூறினார். நாங்கள் ஆட்சிக்கு வரும் வரை பதட்டமாக இருந்த இந்த பூமி தற்போது அமைதியாகிவிட்டது. 10,000த்திற்கும் மேற்பட்ட வன்முறையாளர்கள் ஆயுதங்களை கீழே போட்டு சரணடைந்துள்ளார்கள். வன்முறை சம்பவங்கள் 74%, உயிரிழப்பு 84% குறைந்துள்ளன என்றார். உள்துறை அமைச்சர் amit shah கடந்த வாரம் மீண்டும் வடகிழக்கு பகுதிகளுக்கு சென்று ஆய்வு செய்தார். அஸ்ஸாம் மாநிலத்தில் லசித் போர்புகான் போலீஸ் அகாடமி நிகழ்த்திய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள காவல்துறையினர் விசேஷ பயிற்சிக்கு நாட்டின் மற்ற பாகங்களுக்கு செல்ல அவசியம் இல்லை, அசாமிலேயே பயிற்சி பெறலாம் என்றார். ஆல் போடோ ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் நடத்திய நிகழ்ச்சியில் பங்கு பெற்றார் அமைச்சர் amit shah. இந்த அமைப்பு போடோ இன மக்களுக்கு செய்து வரும் சேவைகளை பற்றி சிலாகித்து பேசினார். வடகிழக்கு பகுதியில் அமைதியை நிலைநாட்ட இந்த அமைப்பு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளை பாராட்டினார்.
நாகா அமைதி ஒப்பந்தம் மற்றும் போடோ அமைதி ஒப்பந்தங்களின் அடிப்படையில் மாநில அரசுகளும் மத்திய அரசும் அரசு சாரா அமைப்புகளும் மேற்கொண்டுள்ள பல்வேறு நடவடிக்கைகளை ஆய்வு செய்தார் மத்திய அமைச்சர். வடகிழக்கு மாநிலங்களில் அமைதி திரும்பிவிட்டது, இயல்பு நிலை திரும்பிவிட்டது. இப்பகுதி மக்கள் தேசிய நீரோட்டத்தில் இணைந்து விட்டார்கள். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் வெற்றி பெற்றுவிட்டன. மாநில மக்களுக்கு மத்திய அரசின் மீது அபார நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டது. கலவர பூமியாக இருந்த வடகிழக்கு பகுதி தற்போது வளர்ச்சி பாதையில் வெற்றி நடை போடுகிறது. இவை அனைத்திற்கும் காரணம் வேறு யாருமல்ல, amit shah என்ற மாபெரும் ஆளுமைதான்.